கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி திடீரென இஸ்ரேலில் உள்ள கலிலேய கடல் இரத்தத்தை போல் சிவப்பு நிறமாக மாறியது. இதை பார்த்த மீனவர்களும் சுற்றுலா பயணிகளும் மிகவும் பயப்பட்டு ஆச்சரியப்பட்டார்கள். முதலில் அவர்கள் சூரியன் மறையும் போது சிவப்பு நிற ஒளி கலிலேய கடலின் தண்ணீரில் பிரதிபலித்ததால் பார்ப்பதற்கு சிவப்பு நிறமாக இப்படி தெரிகிறதோ என சந்தேகப்பட்ட மக்கள் அந்த தண்ணீரில் இறங்கி அள்ளி பார்த்ததில் உண்மையிலேயே தண்ணீர் தான் இப்படி ரத்தத்தை போல் மாறியிருக்கிறது என தெரிந்து கொண்டு மிகவும் பயப்பட்டார்கள். இப்படி கலிலேய கடலின் தண்ணீர் இரத்த சிவப்பாக மாறியதற்கும் இயேசுவின் வருகைக்கும் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பார்த்துவிட்டு பிறகு வேறு என்ன காரணங்களை இஸ்ரேல் அரசாங்கம் சொல்கிறது என்பதையும் பார்ப்போம். கலிலேய கடல் என்பது உலகத்தில் உள்ள சாதாரணமான மற்ற கடல்களை போன்றது அல்ல. அந்த கலிலேயா கடலானது பரிசுத்த வேதாகமத்தில் முக்கிய வரலாற்றை கொண்ட கடல். அந்த கடலில் இயேசு எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார். அந்த கடல் அமைந்திருக்கிற இடமும் அதை சுற்றியிருக்கிற பட்டணங்களும் மிக முக்கிய வேதாகம சரித்திரத்தை கொண்டவை. எனவே மற்ற இடங்களில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது எளிதாக கடந்து செல்வதைப் போல கலிலேய கடல் இரத்த சிவப்பாக மாற்றம் அடைந்ததை அவ்வளவு எளிதாக கடந்து சென்றுவிட முடியாது. அதுவும் இப்போது இஸ்ரேல் தேசத்தில் நடக்கிற சம்பவங்களையும் யுத்தங்களையும் பார்க்கும்போது இந்த கலிலேய கடலின் சம்பவத்தையும் இந்த கடைசி நாட்களில் வெளிப்பட்டிருக்கிற தேவனுடைய எச்சரிப்பாகவும் பூமியின் மீதும் இஸ்ரேலின் எதிரிகள் மேல் வரும் நியாய தீர்ப்புக்கு அடையாளமாகவும் இயேசுவின் வருகைக்கு முன் நடக்கக்கூடிய ஒரு மாற்றமுமாகவே பார்க்க வேண்டியது இருக்கிறது. வரலாற்றில் இதுவரை கலிலேய கடலில் இப்படி எந்த மாற்றமும் நடந்தது இல்லை. இப்படி அதன் தண்ணீர் இரத்த நிறமாக மாறியதும் இல்லை. இதுதான் வரலாற்றில் முதல் முறை ஆகும். யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் இருபதாம் இருபத்தி ஒன்றாம் வசனங்களில் கர்த்தர் கட்டளையிட்டபடி மோசேயும் ஆரோனும் செய்தார்கள். பார்வோனுடைய கண்களுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரரின் கண்களுக்கு முன்பாகவும் கோலை ஓங்கி நதியில் உள்ள தண்ணீரை அடிக்க நதியில் உள்ள தண்ணீரெல்லாம் இரத்தமாக மாறி போயிற்று. நதியின் மீன்கள் செத்து நதி நாறி போயிற்று. நதியின் தண்ணீரை குடிக்க எகிப்தியருக்கு கூடாமற் போயிற்று. எகிப்து தேசம் எங்கும் இரத்தமாயிருந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி அவர்களை மிகவும் ஒடுக்கி பார்வோனும் அவனுடைய அதிகாரிகளும் இஸ்ரவேல் ஜனங்களை சித்திரவதை செய்தபோது இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரலும் முறையிடுதலும் தேவ சமூகத்தில் எட்டியதால் தேவன் தம்முடைய ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்காக மோசேயை பார்வோனிடத்தில் பேசும்படி அனுப்பினார். என் ஜனங்களை எனக்கு ஆராதனை செய்யும்படி அவர்களை விட்டுவிடு, அனுப்பிவிடு என்று தேவன் மோசே மூலமாக பார்வோனிடம் பேசினார். ஆனால் பார்வோனுடைய இருதயம் மறுபடி மறுபடி கடினப்பட்டது. அவன் இஸ்ரவேல் ஜனங்களை விடாமல் பிடித்து வைத்துக் கொண்டான். அப்போதுதான் அந்த பார்வோனையும் அவனுடைய ஜனங்களாகிய எகிப்தியரையும் வாதிப்பதற்காக மோசேயை அனுப்பி எகிப்தில் ஓடுகிற நைல் நதியின் தண்ணீரில் கோலால் அடிக்கும்படி தேவன் கூறினார். மோசே நைல் நதியின் தண்ணீரை அடித்தபோது அந்த நதியின் தண்ணீர் இரத்தமாக மாறிவிட்டது. அதன் பிறகு அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் நமக்கு தெரியும். பார்வோனின் தலைப்பிள்ளையிலிருந்து எல்லா எகிப்தியரின் தலைப்பிள்ளைகளையும், ஆடு மாடு கழுதை போன்ற எகிப்தியரின் எல்லா மிருக ஜீவன்களின் தலையீற்றுகளையும் தேவன் மகா சங்காரமாய் சங்கரித்து கொன்று போட்டார். எகிப்து தேவ கோபத்தினால் எகிப்தின் தேசமெங்கும் மகாபெரிய சங்காரமும் புலம்பலும் அலறுதலும் கூக்குரலும் உண்டாயிற்று. அதன் பிறகே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுவித்து தேவன் வெளியே கொண்டு வந்தார். இஸ்ரவேல் என் சேஷ்டபுத்திரன் என்று தேவன் கூறுகிறார். என் சேஷ்டபுத்திரன் அதாவது தலைப்பிள்ளை, முதல் பிள்ளை, முதல் பிள்ளையாக இஸ்ரவேல் ஜனங்களைத்தான் தேவன் கூறுகிறார். நீ என் முதல் பிள்ளையை சேஷ்டபுத்திரனை அடித்தால் நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன், உன் தலைப்பிள்ளையை நான் அடிப்பேன் என்று தேவன் கூறுவதாக இதற்கு அர்த்தம். இஸ்ரவேலே, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று தேவன் கூறுகிறார். அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்குள் நுழைந்து ஆயிரத்து முன்னூறுக்கும் அதிகமான இஸ்ரேலின் பொதுமக்களாகிய அப்பாவி பெண்களையும் குழந்தைகளையும் முதியவர்களையும் ஒரே நாளில் கொன்று போட்டு ஆயிரக்கணக்கான இஸ்ரேலின் அப்பாவி பொதுமக்களை குத்துயிராக படுகாயப்படுத்தி அங்கே விட்டு இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலின் பொதுமக்களை மூன்று மாத குழந்தையிலிருந்து தொண்ணூறு வயது தாத்தா பாட்டி வரை ரத்தம் சொட்ட சொட்ட பிடித்து சென்று காசாவின் பொதுமக்களின் ஆதரவோடு அவர்கள் மத்தியில் மறைத்து வைத்து பிடித்து சென்ற பிணைய கைதிகளில் அநேகரை கொன்று இன்றளவும் பிணமாக வைத்துக்கொண்டு இப்போது அங்கு உயிரோடு இருக்கும் பதினெட்டு பிணைய கைதிகளையும் எலும்பும் தோலுமாக வைத்து கொடுமைப்படுத்தி விக்டர் டேவிட் என்கிற இருபத்தி நான்கு வயது இளைஞனாகிய பிணைய கைதியை அவனுடைய கல்லறையை அவனையே தோண்ட வைக்கும் அவல நிலையை எல்லாம் பார்த்து கொண்டு இஸ்ரவேலின் தேவன் தமது ஜனங்களுக்கு நீதி செய்யாமல் இருப்பாரா? மனிதனின் பார்வை வேறு, தேவனுடைய பார்வை வேறு. மனிதனுடைய தீர்ப்பு வேறு, தேவனுடைய தீர்ப்பு வேறு. எனவே இப்போது கலிலேய கடல் இரத்த சிவப்பாக மாறியது இனி வரப்போகிற தேவ கோபாக்கினைக்கு ஒரு முன் அடையாளமாகவே வேத ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். அக்டோபர் ஏழாம் தேதி முழு இஸ்ரவேல் தேசமும் தேவனை ஆராதித்துக் கொண்டு மனமகிழ்ச்சியோடு தங்கள் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருந்த ஓய்வு நாளன்று யோங்கு யோம் கிப்பூர் என்று சொல்லப்படுகிற யூதர்களின் பண்டிகை நாளன்றுதான் ஹமாஸ் தீவிரவாதிகள் திட்டமிட்டு தேவ ஜனங்களாகிய யூதர்களை கொலை செய்தார்கள். இஸ்ரேல் தேசம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் அலறுதலும் கூக்குரலும் புலம்பலும் அன்றைய தினம் உண்டாயிருந்ததை இன்று இந்த உலகமும் ஐநா சபையும் மறந்திருக்கலாம். ஆனால் தேவன் அதை மறந்துவிட மாட்டார். பழி வாங்குதல் எனக்குரியது என்று தேவன் கூறுகிறாரே. இஸ்ரேல் ஜனங்களை அமலேக்கு என்ற இனத்தவர்கள் வழிமறித்து தடுத்து யுத்தம் செய்ததை என் மனதில் வைத்திருக்கிறேன் என்று தேவன் கூறுகிறாரே. எனவே பார்வோனை போல இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு இஸ்ரேலின் பிணைய கைதிகளை விடாமல் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கும் ஹமாஸ் தீவிரவாதிகள் மேலும், அந்த தீவிரவாதிகளுக்கு முழு ஆதரவாக இருக்கும் காசா மக்கள் மேலும், அந்த தீவிரவாதிகளை இஸ்ரேலுக்கு எதிராக தூண்டிவிட்டு ஆதரவளித்து காரணமாக இருக்கும் இஸ்ரேலின் எதிரி நாடுகள் மேலும் இனி வரும் நாட்களில் தேவனுடைய நியாய தீர்ப்பு வரும் என்றும், இஸ்ரேலின் எதிரிகள் சங்கரிக்கப்படுவார்கள் என்றும், அதற்கு ஒரு முன் அடையாளமாகவே இஸ்ரேலில் உள்ள வேதாகம சரித்திரமுள்ள கலிலேயா கடலில் திடீரென இந்த பெரிய மாற்றத்தை, அந்த கடலின் தண்ணீரை இரத்த நிறத்தில் மாற்றமடைய செய்து தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. இது உண்மைதான். மேலும் வெளிப்படுத்துகிற விசேஷம் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இரண்டாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது அக்கினியால் எரிகிற பெரிய மலை போன்றதொன்று சமுத்திரத்திலே போடப்பட்டது. அதனால் சமுத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு இரத்தமாயிற்று என்றும், வெளிப்படுத்துகிற விசேஷம் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனங்களில் இரண்டாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை சமுத்திரத்திலே ஊற்றினான். உடனே அது செத்தவனுடைய இரத்தம் போல ஆயிற்று. சமுத்திரத்தில் உள்ள பிராணிகள் யாவும் மாண்டு போயின. மூன்றாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆறுகளிலும் நீரூற்றுகளிலும் ஊற்றினான். உடனே அவைகள் இரத்தமாயின என்று எழுதப்பட்டுள்ளது. இப்படி சமுத்திரமும் ஆறுகளும் நீரூற்றுகளும் இரத்தமாக மாறுகிற சம்பவங்கள் Antichrist வின் ஏழு வருஷ உபத்திரவ காலத்தில் நடக்கும். பூமியில் உள்ள துன்மார்க்க மனிதர்களை வாதிப்பதற்காக தேவனுடைய கோபாக்கினையாகிய நியாய தீர்ப்பு இப்படி பூமியின் நீர்நிலைகளின் மீது வெளிப்பட்டு எல்லாம் இரத்தமாக மாறிவிடும். எனவே இப்போது கலிலேயா கடலின் தண்ணீர் இரத்த நிறமாக மாறியதும் கூட இனி பூமியில் சீக்கிரத்தில் அப்படிப்பட்ட உபத்திரவ நாட்கள் வரப்போகிறது. அதற்கு முன்பு இயேசுவின் ரகசிய வருகை இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய உபத்திரவ நாட்கள் மிக சமீபமாய் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகவே வேதத்தில் கூறப்பட்டிருக்கிற பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்த கலிலேய கடலின் இந்த மாற்றத்தை தேவன் அனுமதித்து இனியும் அதிக நாட்கள் செல்லாது என்பதை தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு ஒரு எச்சரிப்பாகவே இந்த சம்பவத்தை தேவன் கலிலேய கடலில் அனுமதித்திருக்கிறார் என்று பரிசுத்தவான்கள் கூறுகிறார்கள். மேலும் யோவேல் தீர்க்கதரிசியின் இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில், கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வரும் வரும் முன்னே வானத்திலும் பூமியிலும் இரத்தம், அக்கினி, புகை ஸ்தம்பங்கள் ஆகிய அதிசயங்களை காட்டுவேன் என்று கர்த்தர் கூறியிருக்கிறார். இயேசுவின் வருகைக்கு முன்பாக வானத்திலும் பூமியிலும் பெரிய மாற்றங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் காண்பிப்பாராம். இரத்தம், அக்கினி, புகை போன்ற பல காரியங்கள் நடக்குமாம். இப்போதும் அப்படித்தான் திடீரென கலிலேய கடலின் தண்ணீர் இரத்த நிறமாக மாறியிருக்கிறது. பூமியில் எங்கு பார்த்தாலும் வெடித்து சிதறுகிற எரிமலைகளிலிருந்து லாவா, அக்கினி குழம்பு வெளியேறி அக்கினி ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எத்தனை எத்தனை காடுகள் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கின்றன. பூமியின் நுரையீரல் என்று சொல்லப்படுகிற மிகப்பெரிய அமேசான் காடுகள் எரிந்து புகைந்து சாம்பலாவது நாம் அறியாதது அல்ல. எங்கு பார்த்தாலும் நிலநடுக்கங்கள், யுத்தங்கள், பஞ்சங்கள் என்று இந்த பூமியே கர்ப்ப வேதனைப்படுவதைப் போல குமுறி தவித்துக் கொண்டிருக்கிறது. இதை குறித்து ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில், ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது இயேசுவின் வருகையை எதிர்பார்த்து முழு பூமியும் இப்படி தன்னுடைய விடுதலை நாளை எதிர்பார்த்து எல்லா சிருஷ்டிகளும் தவித்துக் கொண்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எப்போதும் போல எல்லா சம்பவங்களுக்குமே அறிவியல் அறிஞர்கள் ஒவ்வொரு காரணத்தை சொல்வார்கள் அல்லவா? அதே போல்தான் இஸ்ரேலின் கலிலேய கடலின் தண்ணீர் இரத்த நிறமாக மாறியதற்கும் காரணம் கூறியிருக்கிறார்கள். கலிலேய கடலில் சமீப காலமாக அதிகமாக ஆல்கே என்னப்படுகிற பச்சை நிற பாசிகள் வளர்ந்து படர்ந்திருக்கின்றன. இந்த கிரீன் ஆல்கே, அதாவது பச்சை பாசிகள், அதிகமான சூரிய வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாப்பதற்காக ரெட் பிக்மெண்ட் என்று சொல்லப்படுகிற சிவப்பு நிறமிகளை அதிகமாக உற்பத்தி செய்து தண்ணீரில் கலந்துவிட்டன. இதனாலேயே தண்ணீர் சிவப்பு நிறமாக மாறியது. இது தற்காலிகமானது, எந்தவித விஷத்தன்மையோ ஆபத்தோ இல்லை. எனவே யாரும் பயப்பட வேண்டாம். கலிலேய கடலில் நீந்தலாம், மீன்பிடிக்கலாம், சுற்றுலா பயணிகள் படகில் பிரயாணம் பண்ணலாம், ஆபத்து இல்லை. கலிலேய கடலின் தண்ணீரை எப்போதும் போல குடிக்கலாம், ஆபத்து இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். கலிலேய கடல் என்பது உண்மையில் அது ஒரு உப்பு தண்ணீர் கடல் அல்ல, அது நல்ல தண்ணீர் நிறைந்த பெரிய ஏரியாகும். இந்த கலிலேய கடலுக்கு எர்மோன் மலை அடிவாரத்தில் தோன்றி ஓடி வருகிற யோர்தான் நதியின் தண்ணீரை, யோர்தான் நதிதான் தண்ணீரை கொண்டு வந்து இந்த கலிலேய கடலில் சேர்க்கிறது. கலிலேய கடல் இருபது கிலோமீட்டர் நீளமும் பத்து கிலோமீட்டர் அகலமும் கொண்ட நல்ல தண்ணீர் ஏரியாகும். இந்த கடலின் தண்ணீர் தான் இஸ்ரேல் தேசத்தின் விவசாயத்திற்கு பேருதவியாக இருக்கிறது. கலிலேய கடலின் தண்ணீரை பயன்படுத்தியே சொட்டு நீர் பாசனத்தின் மூலமாக இஸ்ரேலின் பெரும்பகுதி மிக செழிப்பாக இருக்கிறது. இஸ்ரேல் மக்களுக்கு குடி தண்ணீருக்காகவும் கலிலேய கடலின் தண்ணீர் தான் சுத்திகரிக்கப்பட்டு விநியோகிக்கப்படுகிறது. இயேசு கடல் மீது நடந்ததும், பேதுரு கடலில் மூழ்கி போனதும், இரண்டு படகுகள் நிறைய திரளான மீன்கள் பிடிக்கப்பட்டதும், இயேசு காற்றையும் கடலையும் அதட்டி அமைதிப்படுத்தியதும் இந்த கலிலேயா கடலைத்தான் இங்கு இந்த கடை கலிலேய கடலில் தான் எல்லாம் நடந்தது. கெனசரேத்து கடல், திபேரியா கடல், கின்னரேத் கடல் என்கிற மறுபெயர்களும் இந்த கலிலேய கடலுக்கு உண்டு. இப்படிப்பட்ட வேதாகம சரித்திரமுள்ள கலிலேய கடலின் தண்ணீர் இரத்த நிறத்தில் மாறியதும் இனி வரப்போகிற சம்பவங்களுக்கும் தேவனுடைய ஒரு எச்சரிப்பின் வெளிப்பாடுதான். எனவே இயேசுவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தமாகும். ஆமீன்.